Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய உள்ள பிரியங்கா காந்தி கங்கை நதிக்கரையில் படகு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. கேரள மாநிலத்தின் காங்கிரஸ் எம்பியான சசி தாரூர் உறவினர்கள் கொச்சியில் பாஜக கட்சியில் இணைந்தனர். மோடி அரசு வாக்குறுதியை நிறைவேற்றாததால் விவசாயிகள் தினமும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். ஒன்று தோற்றுவிட்டது, மற்றொன்று இன்னும் புறப்படவில்லை என்று காங்கிரஸ் குடும்ப அரசியல் பற்றிய மத்திய நிதி மந்திரியும் பாரதிய ஜனதா விளம்பர குழு பொறுப்பாளருமான அருண்ஜேட்லி கருத்து தெரிவித்துள்ளார். மாண்டியா தொகுதியில் நடிகை சுமலதாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதாக பாரதிய ஜனதா மூத்த தலைவர் எஸ் எம் கிருஷ்ணா உறுதியளித்தார். மகாராஷ்டிரத்திலும் சமாஜ்வாடி பகுஜன் சமாஜ் கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளது. இது காங்கிரஸ் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. நாக்பூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர்களில் ஒருவரான நானா பட்டேலே அறிவிக்கப்பட்டுள்ளார். இது நாக்பூர் மண்ணின் மைந்தரான நிதின் கட்காரிக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூரு கடற்பகுதியில் தீப்பிடித்த ஆராய்ச்சி கப்பலில் இருந்த பதினாறு விஞ்ஞானிகள் உள்பட நாற்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தரை வழி இணைப்புகளுக்கு இலவச இணையதள வசதியை B S N L நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தினம்தோறும் ஐந்து ஜிபி டேட்டாக்களை பதிவிறக்கம் செய்யலாம். ஆந்திராவில் இன்று அதிகாலை சிஆர்பிஎஃப் நக்சலைட்டுகள் இடையே நடந்த துப்பாக்கி சண்டையில் இரண்டு நக்சலைட்டுகள் பலியாகினர். ஒரு சிஆர்பிஎஃப் வீரர் படுகாயமடைந்தார். கேரளாவில் கோடை வெயில் காலம் தொடங்கும் முன்பே இரண்டு விவசாயிகள் அடுத்தடுத்து இறந்திருப்பது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பாராளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில் மதிமுக சார்பில் கணேசமூர்த்தி போட்டியிடுவார் என வைகோ அறிவித்துள்ளார். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழக அரசு முன் வருமேயானால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயிலில் ஒரு மாதம் முழுவதும் எந்த நேரத்திலும் எந்த ரயில் நிலையத்தில் இருந்தும் பயணம் செய்யும் வகையில் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மாதாந்திர பாஸ் அட்டை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. நியூசிலாந்தின் மசூதிகளில் மர்ம நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தி பொதுமக்களை கொன்று குவித்தனர். இச்சம்பவத்தின் போது ஒன்பது இந்தியர்கள் மாயமாகி உள்ளனர் என தெரிய வந்துள்ளது. நியூசிலாந்து மசூதியில் துப்பாக்கி சூடு நடத்திய ஆஸ்திரேலிய நபரை ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்கும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸில் இன்று காலை ஐந்து புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக கட்டிடங்கள் லேசாக குலுங்கின. வியட்நாம் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததன் மூலம் அமெரிக்கா ஒரு பொன்னான வாய்ப்பை தூக்கி எறிந்துவிட்டது என்று வடகொரியாவின் துணை வெளியுறவு மந்திரி சோ சன் ஹைக் கூறியுள்ளார். சர்வதேச கால்பந்து சம்மேளனம் சார்பில் அடுத்த ஆண்டு பெண்களுக்கான உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை நடத்தும் உரிமை இந்தியா பெற்றுள்ளது. பிள்ளைகளுக்கு ஸ்மார்ட் போன் வேண்டாம் என்று பெற்றோருக்கு நடிகர் விவேக் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தங்கம் விலை இன்று சவரனுக்கு இருபத்தி நான்கு ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலை ஒரு கிராம் நாற்பத்தி ஓரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
இது மாதிரியான நிறைய நியூஸ் அப்டேட்ஸ்க்கு எங்க Maalaimalar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் மற்றும் டெய்லி மோஷன்ல எங்க Maalaimalar பேஜ்ல இணைஞ்சிருங்க.